கடலில் காற்றாலை அமைத்து முப்பத்தைந்து ஜிகாவாட் அளவு மின்சாரம் தயாரிக்கும் வகையிலான இடங்களை மத்திய அரசு கண்டறிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரம் மெகாவாட் அளவு கடலில் காற்றாலை மின்சாரம் தயாரிக்க தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்கிட கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம். மேலும் விவரங்களை பகிரலாம்.
தமிழ்நாடு அரசு தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மின் தேவையிலிருந்து ஐம்பது சதவீதத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலமாக பூர்த்தி செய்து கொள்வதற்கான முடிவுகள் எடுத்திருப்பதாகவும் அதற்காக முதலமைச்சர் அறிவுறுத்தியிருப்பதாகவும் சட்டப்பேரவையில மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்பொழுது தகவல் தெரிவித்திருக்கிறார். மேலும் குறிப்பாக இதற்காகவே வெளிநாடுகளுக்கு சென்று கடலில் காற்றாலை அமைக்கக்கூடிய திட்டத்தை பார்வையிட்டு வந்திருப்பதாகவும் இது தொடர்பாக ஏற்கனவே மத்திய அரசு கடலில் காற்றாலை அமைத்து மின்சாரம் தயாரிப்பதற்கான திட்டங்களை தயாரித்து வருகிறது. அதில் குஜராத் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களுடைய கடலோர பகுதிகளில் குறிப்பாக கடலுக்குள்ளாக அந்த காற்றாலை அமைத்து மின்சாரம் தயாரிப்பதற்கு அதிக இடங்களை கண்டறிந்திருக்கிறது. அந்த வகையில் நாடு முழுவதும் முப்பத்தி ஐந்து ஜிகாவாட் அளவுக்கான கடலில் காற்றாலை அமைத்து மின்சாரம் தயாரிக்கும் வகையிலான இடங்களை மத்திய அரசு கண்டறிந்துள்ளதாக தெரிவித்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதில் இரண்டாயிரம் மெகாவாட் அளவுக்கான காற்றாலை மின்சாரம் தயாரிக்கக்கூடிய, அதாவது கடலில் காற்றாலை அமைத்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய திட்டத்திற்கு தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதாவது மத்திய அரசினுடைய திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு தமிழக கடலோர பகுதிகளில் கடலா கடலுக்குள்ளாக காற்றாலை அமைத்து மின்சாரம் தயாரிப்பதற்கு இரண்டாயிரம் மெகாவாட் அளவுல மின்சாரம் தயாரிப்பதற்கான ஒப்புதல் வழங்கியிருப்பதாகவும், அதிலிருந்து அதாவது கடலில் காற்றாலை மூலம் தயாரிக்கப்படக்கூடிய அந்த மின்சாரத்தை மத்திய அரசிடமிருந்து தமிழ்நாடு அரசு ஒரு யூனிட் நான்கு ரூபாய் என்ற அளவில் கொள்முதல் செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டப்பேரவையில் தற்பொழுது தகவலாக தெரிவித்திருக்கிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.